கழகத்தினுடைய நிறுவன தலைவர், நமது அன்பு தலைவர் புரட்சி மற்றும் உள்ளம் தேடி இல்லம் நாடி என்கின்ற இந்த திட்டங்களின் மூலம் தமிழ்நாட்டில் இருக்கின்ற அனைத்து இருநூத்தி முப்பத்தி நான்கு தொகுதிகளுக்கும் நாம் நேரடியாக சென்று கொண்டிருக்கிறோம். அந்த வகையில் இன்றைக்கு நமது கேப்டனின் சொந்த மண்ணான கேப்டன் அவர்கள் பிறந்திருக்கக்கூடிய வேலூரிலே உங்கள் வீட்டு மருமகளாக, உங்கள் மதுரையின் மருமகனாக உண்மையிலேயே பாலச்சந்தர் அவர்களுடைய தலைமையிலே இங்கு கூடியிருக்கின்ற நமது அனைத்து ஒன்றிய நகர பேரூர் கழக கிளை கழக நிர்வாகிகளுக்கும் மண்டல மாவட்ட தொகுதி பொறுப்பாளர்களுக்கும் நமது பொருளாளர் சுதீஷ் அவர்களுக்கும் என் அன்பு சகோதர சகோதரிகளுக்கும் பத்திரிகை நண்பர்களுக்கும் காவல்துறையினருக்கும் நமது மண்டல பொறுப்பாளர் அண்ணன் பன்னீர்செல்வம் அவர்களுக்கும் இங்கே கூடியிருக்கின்ற கேப்டனை தன் உயிர் மூச்சாக கொண்டுள்ள எங்கள் உயிரினும் மேலான எங்கள் அன்பு கழக உடன்பிறப்புகளே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய இருகரம் கூப்பி எனது பணிவான வணக்கங்களை நன்றிகளை தெரிவித்துக் கொள்வதில் நான் மகிழ்ச்சி அடைகிறேன். தமிழ்நாடு முழுக்க இன்னைக்கு தேர்தல் வரப்போகிறது. இருந்தாலும் தேசிய முற்போக்கு திராவிட கழகம் முதல் முறையாக தமிழகம் முழுவதும் எல்லா இடத்திற்கும் சென்று அத்தனை மக்களையும் நேரில் சந்தித்து ஒரு மகத்தான வெற்றிக்கு நாம் வந்து இன்னைக்கு எல்லா மக்களுக்காகவும் நாம வந்து உழைத்துக் கொண்டிருக்கிறோம். தமிழ்நாட்டுல இன்னைக்கு நீங்க பாத்தீங்கன்னா எத்தனையோ பிரச்சனைகள் இருக்கு. அதுல மிக முக்கியமாக நாம நிச்சயம் நம்ம ஜெயிச்சா இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் நமக்கு மிக மிக முக்கியமான தேர்தல் என்பதை இந்த நேரத்தில் சொல்றேன். ஏற்கனவே மதுரை மாவட்டத்திலே இரண்டு தொகுதிகளை முரசு வென்றெடுத்தது ஒரு சரித்திரம். மதுரை மத்தி மற்றும் திருப்பரங்குன்றம் தொகுதிகளை நமது தலைவர் அவர் இருந்த பொழுது முரசு சின்னம் வென்றெடுத்து ஒரு மகத்தான வெற்றியை பெற்றது. அது போல இந்த முறையும் மதுரையிலே பெரும்பாலான தொகுதிகளை வென்றெடுத்து கேப்டன் பிறந்த மண்ணில் அவருக்கு அந்த வெற்றி கனிகளை சமர்ப்பிக்கும் நாள் தான் உண்மையான வெற்றி நாள் என்பது சொல்றேன். நான் சொல்லிதான் நீங்க தெரிஞ்சுக்கணும்னு அவசியமே இல்லை. அதுவும் அவர் மதுரைக்காரரு, மதுரை மக்களே நீங்கள் அவர் சின்ன வயசுல இருந்து இங்க பார்த்திருக்கீங்க. அதனால தலைவர் அவர்கள் உலகத்திலேயே மிகவும் விரும்பிய ஊர் நம்ம மதுரை தான் என்பதை பெருமையோட இங்க நான் சொல்றேன். அதே மாதிரி இது ஒரு தூங்கா நகரம். இருபத்தி நாலு மணி நேரமும் எல்லாருக்கும் உணவு கிடைக்கும். இங்கிருந்து தான் கேப்டன் அவர்கள் தன்னை தேடி வருபவர்களுக்கு வயிறார உணவு தரணும் என்பதை மதுரை மண் தான் நம்ம தலைவருக்கு சொல்லி கொடுத்தது. தன்னுடைய வாழ்க்கையை ரேஷன் நம்மளுடைய ரைஸ் மில்ல ஆரம்பிச்சு அதற்கு பிறகு சரித்திர சாதனையை படைத்ததும் இதே மதுரையில தான். எங்க திருமணமும் இதே மதுரையில தான். உங்க எல்லாருக்கும் தெரியும். அதே மாதிரிதான் நான் என்ன சொல்றேன், அதுக்கு அடுத்து வந்த அனைத்து மாநாடுகளும் நமக்கு வெற்றி மாநாடு. பிரபா சண்முகாக்கு ரெண்டு பேருக்கும் அழகர் கோயில்ல காது குத்தி எல்லாமே நம்மளுடைய வாழ்க்கை மதுரையில இருந்துதான் தொடங்கி இருக்கிறது என்பதை உங்க மருமகளா நான் பெருமையோடு இந்த நேரத்துல அதை சொல்ல, அதை பகிர்ந்து கொள்ள நான் பெருமைப்படுகிறேன். தலைவர் அவர்கள் நம்மிடையே கொடுத்து சென்ற அந்த கடமைகளையும் லட்சியங்களையும் நாம் வென்றெடுத்து உறுதியாக இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் நீங்கள் அனைவரும் விரும்புகின்ற மகத்தான கூட்டணியை தேசிய முற்போக்கு திராவிட கழகம் உறுதியாக அமைக்கும் என்பதை இந்த நேரத்திலே நான் சொல்றேன். நிச்சயம் மிகப்பெரிய அளவு வெற்றி தேமுதிக கிடைத்து நிறைய சட்டமன்ற உறுப்பினர்கள் அத்தனை பேரும் சட்டசபைக்கு வரும் நாள் வெகு தொலைவில் இல்லை என்பதை சொல்றேன். இங்க என் கண் முன்னாடி நிக்கிறீங்களே, உங்களில் எத்தனை பேர் மதுரை மண்ணை அரசு பதவியில இருந்து எத்தனை பேர் அலங்கரிக்க போகிறீர்கள் என்பதை தான் நான் தினம்தோறும் எண்ணுகிறேன். எல்லா இடத்துலயும் இன்னைக்கு நம்ம போட்டா பிஎல் டூ ஃபார்ம் முடித்த ஒரே கட்சி தேசிய முற்போக்கு திராவிட கழகம்.
அப்படின்னு சொல்றாங்கன்னா இது சாதாரண வரலாறு கிடையாது. ஒரு வருஷமாக உங்க அண்ணி உங்ககிட்ட என்ன சொன்ன, பூத் கமிட்டி அமைக்கிற இன்னைக்கு நம்மளுடைய நிர்வாகிகள் தொண்டர்கள் நெஞ்ச நிமித்தி எங்களுக்கும் எல்லா பிஎல் டூ ஃபார்ம் பண்ணிட்டோம், பூத் கமிட்டி அமைச்சிட்டோம் சொல்லும் பொழுது நம்மளுடைய தலைவருக்கும் கழகத்திற்கும் இது மகத்தான வெற்றி என்பதை பெருமையா சொல்றேன். அதே மாதிரி இன்னைக்கு ஆண்ட கட்சியும் ஆளுங்கட்சியும் பூத் கமிட்டி அமைச்சா அது பெரிய விஷயம் இல்லை. ஆனா இன்றைக்கு வரைக்கும் தமிழ்நாட்டில் அறுபத்தி மூணாயிரம் பூத்துக்கும் பிஎல் டூ ஃபார்ம் கொடுத்து பூத் கமிட்டி அமைத்த ஒரே கட்சி நமது தேசிய முற்போக்கு திராவிட கழகம். திமுக அதிமுகவுக்கு இணையாக நம்மளுடைய மாவட்ட ஆட்சியாளர்களே பாராட்டக்கூடிய அளவு இன்னைக்கு நாம மகத்தான சாதனை செய்திருக்கோம் என்றால் அந்த பெருமைக்குரியவர்கள் நீங்கள் தான் என்பதை இந்த நேரத்துல சொல்றேன். நாம சுற்று வட்டாரம் பதினெட்டு பட்டி கிராமத்துக்கு பாத்தியப்பட்ட ஸ்ரீ காஞ்சி சிவன் கோவில் அருகிலே நிகழ்ச்சி இப்ப நாம நடத்திட்டு இருக்கோம். இந்த கோவில் அருகிலே இருந்து உங்களுக்கு நான் உறுதி அளிக்கிறேன், நிச்சயம் தேமுதிக வெற்றி பெற்று வரும் பொழுது நம்ம மக்களுக்கு இந்த தீர்மானங்களை நிறைவேற்றுவோம் என்று இந்த நல்ல நாளில் உங்கள் முன்னாடி நான் உறுதி எடுத்துக் கொள்கிறேன். மேலூர் நகராட்சிக்குட்பட்ட பகுதியில் சாலையோர ஆக்கிரமிப்புகளை அடிக்கடி அகற்றி வருகிறார்கள். இதனால இங்க கடை வியாபாரிகள் பாதிப்புக்குள்ளாவதை நாம் அன்றாடம் பார்த்துக்கிட்டு இருக்கோம். அது மட்டும் இல்லாம இங்க நகராட்சி நிர்வாகம் தகுந்த நடவடிக்கை எடுக்காம இங்க புதிய பேருந்து நிலையம் மற்றும் புதிய தினசரி மார்க்கெட் உள்ள கடைகளை ஏற்கனவே நீண்ட காலமாக கடை நடத்தி வருபவர்களுக்கு ஒதுக்கி தர வேண்டும் என்று தேசிய முற்போக்கு திராவிட கழகத்தின் சார்பாக உறுதியாக இந்த நேரத்தில் சொல்ற, முறையாக ஏலம் அவர்களுக்கு அந்த கடைகளை இந்த அரசாங்கம் ஒதுக்கி தரணும். இல்லை என்றால் மதுரையின் மருமகளாக நான் சொல்றேன், இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் வெற்றி பெற்று அந்த வேலைகளை நாங்களே களத்தில் இறங்கி உறுதியாக செய்வோம் என்பதை இந்த நேரத்தில் உங்களிடம் நான் சொல்றேன். அதே மாதிரி இங்க மேலூர் வட்டம் பட்டாம்பட்டி ஒன்றிய வஞ்சி நகரம் ஊராட்சிக்கு உட்பட்ட நல்லக்காடு பகுதி சுற்று வட்டாரத்தில் ஐம்பதுக்கும் மேற்பட்ட கிராமங்களை பாதிக்கின்ற வகையில் தமிழக அரசு சிப்காட் தொழிற்பூங்கா அமைக்க உள்ளது. அதை ரத்து செய்ய வேண்டும் என்று பொதுமக்கள் தொடர்ந்து கோரிக்கை வைக்கிறார்கள். தமிழக அரசு இதற்கு மறுபரிசீலனை செய்து இந்த திட்டத்தை மக்களுடைய ஒப்புதலுடன் தான் செய்ய வேண்டும்.
என்று இந்த நேரத்தில் நான் தமிழக அரசை கேட்டுக்கொள்கிறேன். அதே போல கொட்டாம்பட்டி ஒன்றியம் கள்ளக்காடு சுற்றுவட்டார பகுதியில பதினெட்டு கிராம மக்களின் வாழ்வாதாரத்தை அச்சுறுத்தும் சிப்காட்டை அரசு நிச்சயம் மறுபரிசீலனை செய்யும். எந்த ஒரு இந்த திட்டம் வந்தா அது மக்கள் விரும்பினால் மட்டுமே அந்த திட்டம் வெற்றி பெறும். மக்களை எதிர்த்து நீங்க ஒரு திட்டத்தை கொண்டு வந்தால் அதனால நிச்சயம் யாருக்கும் பலன் இருக்காது. வேண்டும் என்று மதுரை மக்கள் சார்பாக இன்னைக்கு கேட்டுக்கிறேன். அதே மாதிரி ஓராண்டு காலம் எளிய மக்கள் பலவித போராட்டங்களை நடத்தியும் இன்றைக்கு வரைக்கும் அது பற்றி மறுபரிசீலனையை செய்யாத தமிழக அரசை தேசிய முற்போக்கு திராவிட கழகம் வன்மையாக இந்த நேரத்தில் கண்டிக்கிறது. சொன்னாலும் எதுவுமே காதுல விழுகாத மாதிரி நீங்க இருந்தீங்கன்னா நிச்சயமாக அதற்கான பலன் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் மக்கள் உங்களுக்கு பாடம் புகட்டியே தீர்வார்கள் என்பதை இந்த நேரத்தில் மதுரை மக்கள் சார்பாக நான் சொல்றேன். மேலூர்ல நடைபெற உள்ள இல்லம் இல்லம் தேடி உள்ளம் நாடி நிகழ்ச்சியில ஒத்துழைப்பு வழங்கிய மேலூர் சட்டமன்ற தொகுதி கழக நிர்வாகிகள் ஏஆர்டி ஆண்டிசாமி, மேலூர். நல்லா நீங்களாம் ஞாபகம் வச்சுக்கோங்க. எஸ்ஐஆர் அப்படின்னு ஒண்ணு வாக்கு திருட்டு நடப்பதாக தமிழ்நாடு முழுக்க ஒரு பொருளி. உங்களுடைய வாக்குகளை நீங்கள் நேரடியாக பூத்துக்கு போய் உறுதி செய்து கொள்ள வேண்டும். ஒவ்வொருவரும் நம்ம வாழ்க்கை எப்படி நம்ம கையிலையோ அது மாதிரி நம்ம வாக்குகளை நீங்கள் தான் வாக்கு சாவடிக்கு சென்று உறுதி செய்ய வேண்டும். அது மட்டும் இல்லாமல் நம்ம மக்களுடைய வாக்குகளை நிச்சயம் உறுதி செய்யணும்னு சொல்லி இந்த நேரத்துல நான் கேட்டுக்கிறேன். மீறி வாக்கு திருட்டு நடந்தால் இங்கு மக்கள் புரட்சி வெடிக்கும், வெடிக்கும், வெடிக்கும் என்று உறுதியா சொல்றேன். மலையை திருடுனாங்க, மரங்களை திருடினாங்க, கனிம வளத்தை திருடினாங்க, மலைகளையே முழங்கினாங்க. இன்னைக்கு என்னடான்னா வாக்கையும் திருடுறாங்கன்னா இதை விட ஒரு கேவலம் இந்த ஜனநாயக நாட்டுல என்ன இருக்கிறது என்ற கேள்வியை மக்களாகிய நீங்கள் தைரியமாக எழுப்பணும். யார வாக்காவது திருடப்பட்டால் நிச்சயமாக எங்கள் மாவட்ட செயலாளர் பாலச்சந்தர் மூலம் தலைமை கழகத்திற்கு தெரிவிக்க வேண்டும். மாபெரும் மக்கள் புரட்சி இங்கு வெடிக்கும். அதே மாதிரி டிசம்பர் இருபத்தி எட்டு நம்ம கேப்டனுடைய இரண்டாம் குரு பூஜை. அனைவரும் தவறாமல் மதுரை மக்களே நீங்கள் வந்து தலைவருடைய குரு பூஜையில கலந்துக்கணும். அதே மாதிரி நம்மளுடைய ஜனவரி ஒன்பது இந்த தமிழ்நாடு இல்ல, இந்தியா இல்ல, உலகமே திரும்பி பார்க்கக்கூடிய அளவு மதுரை மாநாட்டுக்கு இணையாக ஜனவரி ஒன்பது கடலூர் மாநாடு மிகப்பெரிய வெற்றி வரலாறு கண்டது. அந்த வெற்றி உங்களுடைய வெற்றி. எனவே அனைவரும் தவறாமல் வந்து மாநாடில் கலந்து கொள்ள வேண்டும். அதுதான் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் நாம் வெற்றி பெறுவதற்கான அச்சாரம் என்பதை இந்த நேரத்தில் உங்க எல்லாருக்குமே நான் சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன். எல்லாரும் வருவீங்களா? எல்லாரும் வருவீங்களா? தேசிய முற்போக்கு திராவிட கழகத்தினுடைய வெற்றி நாள் என்பதை இந்த நேரத்தில் உங்க அனைவருக்குமே தெரிவித்துக் கொள்ள பெருமைப்படுகிறேன். நான் வந்ததுல இருந்து பாக்குறேன், மழை அப்படியே லைட்டா தூவிக்கிட்டே இருக்குது. இல்ல, எப்பயுமே கேப்டன் சொல்லுவாரு, நல்லவர்கள் வந்தாலே பூமி குளிர்ந்துடும் சொல்லுவாரு. நல்லவர்கள் வந்தால் பூமி குளிரும். அதனால தலைவர் நல்லதுதான் மக்களுக்கு செய்திருக்கார், ஒரு சிறந்த உதாரணமா தான் வாழ்ந்திருக்கிறார். அதனால நிச்சயம் வருண பகவான் நமக்கு எந்த இடையூறும் செய்ய மாட்டார். பூமாரி தூவி நம்மளை வாழ்த்துகிறார் என்பதை நாம் நினைக்க வேண்டும். எனவே நல்லவர்கள் லட்சியம் வெல்வது நிச்சயம். நமது முரசு எட்டு திக்கும் வெற்றி முரசாக முழங்க வேண்டும் என்று சொல்லி வாராரு வாராரு அழகர் வாராரு. அது இந்த மண்ணுக்கு பெருமைக்குரிய ஒரு பாடல். எப்படி அழகர் ஆத்துல இறங்கும் போது மதுரையே குலுங்குமோ அது போல நம்ம மாநாடு வெற்றி பெற செய்ய வேண்டும். அதே போல என்னை வரவேற்க வந்த அனைவருக்கும் இருகரம் கூப்பி நன்றிகளை சொல்லி உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
ஏழைகள் ஏழைகள் வாழ நீ செய்த தியாகம் எங்கே எங்கே? இன்றைக்கும் என்றைக்கும் நீ எங்கள் நெஞ்சத்தில் அன்புக்கும் பண்புக்கும் நீ.
ஏன்னா இந்த நாம காட்ட போகின்ற அந்த மகத்தான வெற்றி கூட்டம் தான் நம்ம தலைவருக்கு நாம் காட்டும் விசுவாசம். மிகப்பெரிய உச்சத்தை அடைந்து நம்மளுடைய நடிகர் சங்கத்துக்கே தலைவராக இருந்து.